ஐயா, அந்த உருமலை இருக்குது பாருங்க, அது அவருங்க.
ஆமாங்க.
இப்போ அதை அந்த உருமலை எப்படிங்க ஐயா கட்டுறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
இது கட்டுறது எனக்கு பெரிய விஷயங்கள். இது இது கட்டுறது
ஆ, இதுதாங்க ஐயா பெரிய விஷயம். நம்ம தமிழ்நாடு இந்த உருமலை வந்து எதுக்காக கட்டுறதுங்க?
உடுமாலா கட்டுறது தலை வெயில் அடிக்காமல் இருக்க கட்டுறது தானே, வெயிலுக்காக கட்டுறது.
அதுக்காக. இப்போ விவசாயிகள் எல்லாருமே இந்த உருமலை கட்டுவாங்களா?
பெரும்பாலும் கட்டிக்குவோம்.
அது ஒரு நல்ல இதுதான்.
மூணு வகையாக இருக்குது, எப்படி வேணாலும் மடித்து.
அந்த இது ஒரு வகை இல்லைங்களா?
இன்னும் கட்டலாமில்லைங்க.
ஆ சார் சொல்லுங்க ஐயா.
நல்லா இப்படி
ஆ
தலையை மறைச்சி கட்டுறது.
ஆ
நல்லா மறைச்சி கட்டணுமுன்னா
ஆ
இப்படி இப்படி கட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ ம் சுத்தமாக வெயிலே தெரியாது.
இப்படி கட்டினா மறைச்சி கட்டிக்கலாம் சுத்தமாக, வெயில் தெரியாமல்.
ஆ, ராஜஸ்தான்காரர் மாதிரியே இருக்கிறீங்க.
அப்புறம்
அடுத்ததுங்க ஐயா இன்னும்.
அடுத்தது என்ன, நீ குளிர் ரொம்ப குளிர இருந்துச்சுன்னா இப்படி காது இதெல்லாம் சேர்த்தி இப்படி கட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ ஆ ஆ எங்கே காட்டுங்க தலை, அவ்வளோதான்.
இப்படி காதெல்லாம் மூடி இப்படி கட்டிட்டோம்னா
எங்கே திரும்புங்க, சுத்தமாக ஒன்றும் இல்லையே.
மூணு வகையாக கட்டிக்க வேண்டியது தான்.
இதான் உருமலைங்கிறது இல்லைங்களா விவசாயிகளுடைய.
மழை கட்டுறது விவசாயம் நாங்கள் அப்புறம்
ஓ சூப்பருங்க, சூப்பர்.
எல்லாம் போன வேர்வை தண்ணி வடிமலைங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தான் களை வெட்டுறதெல்லாம் அதிகமாக எல்லாம் மிஷின் வெட்டிடுது. நாங்கள் வெட்டினோம்னா களை வெட்டும்போது சும்மா வடியும், கண்ணில் போச்சுன்னா கண் எரியும்.
ம் சரிங்க.
அதனால் இந்த உடுமலை கட்டிட்டோம்னா இந்த தண்ணியெல்லாம் இது உறிஞ்சிக்கும்.
ஆ ஆ அதனால் இந்த உருமலை கட்டிக்கிறது.
உடுமாலை இருந்து இப்படி நல்லா இழுத்து கட்டிட்டோம்னா தலையிலேருந்து வடிகிற தண்ணி இது எடுத்துக்கும்.
ஆ அதுவே எடுத்துக்கோ. ஆ
கண்ணில் வந்து புழுக, கண்ணில் விழுந்துச்சுன்னா பயங்கரமாக எரியும்.
ஓ சரிங்க, புரிஞ்சு.
நம்ம தண்ணி தான், ஆனால் எரியும்.
ஏரியா. ஆ
அதனால் உடுமாலை கட்டுறது அதுக்கும் கட்டி
ஆ
அது ஒரு சேஃப்டி.
சேஃப்டி தான்.
தலைக்கு வெயிலும் படாது, இது அந்த மாதிரி பண்ணிடலாம்.
ஆ ஓ நல்லது தாங்கிறீங்க.
நல்லது.
சரி, நன்றிங்கய்யா.